தினமலரில் இன்னொரு செய்தி வந்துருந்துச்சு. இப்போது ஒரு பிளாட் இருக்குது, ஒரு அறுபதுக்கு நாற்பது ஒரு பிளாட் இருக்குது. இதில் அந்த அறுபதுக்கு நாற்பது பிளாட்டு ரெண்டாக பிரிக்கப்பட்டு ஃப்ரண்ட்டில் ஒருத்தர் வீடு வச்சுருக்காரு, பின்னாடி ஒரு வீடு இருக்குது. பின்னாடி இருக்கிற வீடு இடிச்சிட்டு கட்டலான்னு முடிவு பண்ணுறீங்க, சரியா? இப்போ இதுக்கு போய் இந்த மாதிரி இடிச்சிட்டு நாங்கள் கட்டணுங்கன்னு சொன்னால் முன்னாடி இருக்கிற அவர்கிட்ட போய் பர்மிஷன் என்ஓசி வாங்கிட்டு வந்துறாங்களாம். ஐயோ, அவர்கிட்ட எதுக்கு என்ஓசினா அவர் பாதை விடணும்னு. எங்க அது காமனுங்க, அவர்கிட்ட நீ என்ஓசி வாங்கிட்டு அப்போ தான் கொடுப்போம். சரி, அந்த மாதிரி வாங்கணும்னு விதியில் எங்கெங்கே இருக்குன்னா இல்லைனாலும் பரவாயில்ல, நீ போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்க. ஒரு சாதாரண ஆறு ஒரு கிரவுண்டு அடுத்த ப்ராப்பர்ட்டி அறுபத்தஞ்சு ஏக்கரில் ஃபஸ்ட்டு அந்த அறுபத்தஞ்சு ஏக்கரை லே அவுட்டாக போட்டு சாலையை பிரித்து பாதாள சாக்கடைக்கு எல்லா இணைப்புகளை அனுமதி வாங்கி காமன் ஸ்பேஸை லோக்கல் பஞ்சாயத்துக்கு டொனேஷன் கொடுத்து அது பதிவாகி சுற்றுச்சூழல் அனுமதி, இந்த அனுமதி, அந்த அனுமதிலாம் வாங்குறதுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகிடும். பிரிகேடே கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே ஒம்பது மாதம் எட்டு மாதம் ஆச்சு இல்லை. எப்படி சார் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க? இப்போ தானே சார் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தானே சார் சொன்னீங்க நீங்கள். நான் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேங்கண்ணா, என்னங்கண்ணா ஏன் எதுக்குண்ணா அவ்வளோ காசு? நம்மளெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது. திரு முருகன் அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருந்தார். அவரை மாற்றிவிட்டு தான் Annamalai யை நியமிக்கிறார்கள். முருகனை மாற்றினோன்னே அவர் அமைச்சராக்குனாங்க, ஞாபகம் இருக்கா? இருபத்தி நாலு பிஜேபி மூன்றாவது முறை பிஜேபி பொறுப்பேற்றதும் நீலகிரி தொகுதியில் தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை என்று முருகனை அமைச்சராக்கினார்களா? ஏன் Annamalai எந்த பதவியும் கொடுக்காம போய் கோவாவில் நீச்சல் அடிச்சுன்னு கட்டன்னு எதுக்கு விட்டுட்டு இருக்காங்க தெரியுதா? இந்த எல்எம் ஃபோர்டீன் எல்லா விவரங்களும் அவர்களுக்கு தெரியும். இந்த ஸ்கீமு முழுக்க முழுக்க மணி லாண்ட்ரிங் ஸ்கீம். எங்கேருந்து போய் நீங்கள் இவ்வளோ இதெல்லாம் வாங்குவீங்க? புரியுதா உங்களுக்கு? இப்போ வீடு கட்ட இவ்வளோ இவர் அட்வான்ஸ் கொடுத்தாரு, அவர் அட்வான்ஸ் கொடுத்தாரு, நீங்கள் அக்கௌண்ட்டில் ஏற்றின்னு இருக்கலாமா? மாப்பிள்ளை சார் கொடுத்த துட்டை அங்கே தான் வாஷ் பண்ணுங்கிறாங்க கர்நாடகாவில். இங்கே வாஷ் பண்ணால் கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு அங்கே வாஷ் பண்ணால் மட்டும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா? மாட்டிங்களா நீங்கள்?